நீங்க எல்லாருமே புதுக்கோட்டை தானா? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு டீமா கிளம்பி வந்து இங்க புதுக்கோட்டை பரோட்டா கடை.
ஆமாம் ஆமாம், எல்லா எல்லா எல்லாருமே புதுக்கோட்டை. ஆமாம் ஆமாம், பார்த்துக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம், welcome to G three vlog viewers. இன்னைக்கு நம்மளோட நம்ம ஊர் சீரீஸ்ல நாம வந்திருக்கிறது Taramani யில லொக்கேட் ஆயிருக்க Pudukkottai Parotta Kadai. அது என்ன நம்ம ஊர் சீரீஸ்? அதாவது ஒரு ஒரு ஊர்லயுமே ஒரு ஒரு ஸ்டைலா ஃபுட் இருக்கும். ஆனா நாம நினைச்ச நேரத்துல அந்த ஊருக்கு போயிட்டு நம்மளால அந்த ஃபுட்டை சாப்பிட முடியாது. ஆனா இங்க சென்னையில அந்த ஊரோட எல்லா ஃபுட்டுமே நமக்கு இங்க கிடைக்கும். அதுதான் நம்ம ஊர் சீரீஸ். அப்படி நம்ம ஊர் சீரீஸ்ல அந்த மாதிரி இருக்க கடைகளை தான் நாம தேடி தேடி போயிட்டு சாப்பிட போறோம். நம்ம ஊர் சீரீஸ்ல நாம வந்திருக்க ஃபர்ஸ்ட் இடம் புதுக்கோட்டை, புதுக்கோட்டை பரோட்டா கடை. இந்த கடையில என்னென்னலாம் ஸ்பெஷல், என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத நாம கடைக்குள்ள போயிட்டு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், இந்த கடை வந்து பாக்குறதுக்கு தான் சின்னதா இருக்கு. ஆனா உள்ள இவங்க எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ள நம்ம கடைக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு வால்ல ஃபுல்லாவே வந்து ஃபில் ஆகுற அளவுக்கு மெனுஸ் இருக்கு. அந்த அளவுக்கு இவங்க கிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம உள்ள போயிட்டு பார்க்கலாம். வணக்கம்ண்ணா, உங்க பேருண்ணா?
வணக்கம். ஜீவா என் பேர்.
ஜீவா. புதுக்கோட்டை பரோட்டா கடை எத்தனை வருஷமா நான் வச்சிருக்கீங்க?
ஆறு வருஷமாக இருக்குங்க.
ஓகே, நீங்க எல்லாருமே புதுக்கோட்டை தானா? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு டீமா கிளம்பி வந்து இங்க புதுக்கோட்டை பரோட்டா கடை.
ஆமாம் ஆமாம், எல்லா எல்லா எல்லாருமே புதுக்கோட்டை. ஆமாம் ஆமாம், பார்த்துக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. புதுக்கோட்டை பரோட்டா கடையோட ஸ்பெஷல் ஐட்டம், அதாவது புதுக்கோட்டையில அது ரொம்ப ஃபேமஸா இருக்கும், அந்த ஐட்டம் உங்க கடையில கிடைக்கும் அப்படின்னா அது என்ன?
புதுக்கோட்டையில் ஸ்பெஷல்னால் ஒரு புரோட்டா வாங்கினாலே அஞ்சு கிரேவி ஊற்றுவோம்.
ஓகே.
அது ஒரு special. Chicken gravy, mutton gravy, paya gravy, நண்டு கிரேவி, காடை கிரேவி, அஞ்சு கிரேவி எது வேணாலும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஆ அஞ்சு கிரேவி வந்துடும். ஓகே. ஆ ஆ சூப்பர்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா, முட்டை மாஸ் இங்கே போடுவோம்.
ம்
அது இல்லாமல் ஸ்பெஷல் ஐட்டம் முயல், வாத்து, புறா அந்த ஐட்டம் போடுவோம்.
ம் ம் ஆ ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மட்டனில் mutton chop, mutton sukka, mutton நல்லி, தலைக்கறி, போட்டி, சீ ஃபுட்டில் வந்து பிரானு, கடம்பா அந்த ஐட்டமும் உண்டு.
ஆ ஆ ம் ஆ
சிக்கனில் pepper chicken, Pallipalayam chicken, chicken sukka அந்த ஐட்டம் எல்லாமே போடுவோம்.
ம்
புரோட்டாவில் பார்த்தீங்கன்னா இலை புரோட்டாவா கிளி புரோட்டான்னு போடுவோம்.
ஆ ம்
சிக்கன் லாஃபா, சிக்கன் கொத்து, மட்டன் கொத்து, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, எறா தோசை, எல்லா வெரைட்டிஸுமே நம்ம போடுவோம்.
ம் எக்கச்சக்கமான ஐட்டம் வச்சிருக்கீங்க.
ஆ
சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே மூச்சு வாங்கிரும் போல. அங்க மெனு போர்டே ஃபுல்லா இருக்கு, அந்த வால் ஃபுல்லா அந்த அளவுக்கு நிறைய வச்சிருக்கீங்க. சரி, இதுல கொஞ்சம் பாத்துடலாமா என்ன இருக்கு?
ஆ பார்த்துலாம்.
இவங்க கிட்ட பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம், பிளைன் தோசை இப்படி நிறைய ஐட்டம் இருக்குது. பரோட்டாலேயே பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க. பீச் பரோட்டா, எக் பரோட்டா அந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கொத்து பரோட்டாவும் இருக்கு. அப்புறம் லாப்பா வெரைட்டியே நிறைய இருக்கு. எக் லாப்பா, சிக்கன் லாப்பா, மட்டன் லாப்பா, போட்டி லாப்பா, பிரான் லாப்பா, கடம்பா லாப்பான்னு இப்படி எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்க பாருங்க, புதுக்கோட்டை ஸ்பெஷல் டிஷ்ன்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Rabbit fry, duck fry, duck sukka, egg mass, egg podi mass, omelette, half boil, கலக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. எக்கச்சக்கமான ஐட்டம் சொல்லியிருந்தாங்க. ஆனா நம்மளால அது எல்லாத்தையும் ட்ரை பண்ண முடியாது. அதுல வந்து சில டிஷ் வந்துட்டு சொல்லியிருக்கோம், அது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கொண்டு வந்தோடனே என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, முயல், சிக்கன் சுக்கா, அதுக்கப்புறம் மட்டன் சாப்ஸு, புதுக்கோட்டையோட ஸ்பெஷல் முட்டை மாஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு பரோட்டால இருந்தா நம்ம வந்துட்டு ஆரம்பிக்க போகிறோம். இங்கே எப்போவுமே பரோட்டா வந்துட்டு செம்ம சாஃப்டாக இருக்கும். புதுக்கோட்டையோட ஸ்பெஷல் அப்படின்னாலே பரோட்டா தான். அதுக்கேற்ற மாதிரி செம்ம சாஃப்டாக இருக்குது. நாம வந்து சைட் டிஷ்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த கிரேவிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே என்னோட ஃபேவரட் காடை கிரேவி தான். ஸோ காடை கிரேவிலேருந்து தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆரம்பிக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் இந்த பரோட்டாவை ஒரு வாய் பிச்சு அந்த காடை கிரேவியில் போட்டு புரட்டி அப்படியே ஒரு வாய் வச்சு சாப்பிட போகிறோம். காடை கிரேவி வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதாவது ரொம்ப ஸ்பைசியாக காரமாலாம் இல்லை, சட்டிலாக தான் இருக்குது. அந்த காடையோட ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாவே கிரேவியில் தெரியுது. அதாவது பரோட்டாவுக்கும் காடை கிரேவிக்கும் எப்போவுமே காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். பரோட்டா ஃபுல்லத்தையுமே காடை கிரேவிலே சாப்பிட்றலாம் அந்த மாதிரி அந்த அளவுக்கு இந்த காடை கிரேவியோட டேஸ்ட் இருக்குது. இந்த காடை கிரேவியை தவிர மிச்சம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நண்டு கிரேவி இருக்குது, பாயா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சிக்கன் கிரேவியும் இருக்குது. இதில் நம்ம நண்டு கிரேவி பார்த்தோம்னா இட்லிக்கும் தோசைக்கும் தான் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு நண்டு கிரேவியை தோசை கூடவோ இல்லை இட்லி கூடவோ வச்சு ட்ரை பண்ணலாம். அடுத்ததாக நாம வந்து சைட் டிஷ் தான் ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல எடுத்திருக்கிறது முயல். பார்க்கறதுக்கே ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலன்னு போட்டு அப்படியே ஒரு தொக்கு பதத்தில் பண்ணியிருக்காங்க. முதல்ல நம்ம வந்து இந்த பரோட்டாவோட சேர்க்காம முயலை மட்டும் தனியாக சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பதான் அதோட ஃப்ளேவர் தெரியும், எந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. அதாவது சிக்கனோட டேஸ்ட் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. கறி நல்லாவே வெந்திருக்குது. இதில் இந்த கிரேவியை பற்றி வந்துட்டு சொல்லி ஆகணும். இந்த கிரேவிக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. அதாவது ரொம்ப மசாலாவெல்லாம் அள்ளி போடாமல் நம்ம ஊர் சைடு வந்து பாட்டி அம்மாலாம் ஒரு ஸ்டைலில் சமைப்பாங்க தெரியுமா, ஒரு ஃப்ளேவர் கொண்டு வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்துட்டு ஃப்ளேவர் ரொம்பவே சட்டிலாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு.
அதுலயும் இந்த பரோட்டா கூட அந்த கிரேவியை கொஞ்சம் அப்புறம் அந்த முயல் கறியை கொஞ்சம் வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து அல்டிமேட்டா இருக்கு. அடுத்ததா நான் எடுத்திருக்கிறது சிக்கன் சுக்கா. பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கு. இதுலயும் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே சிக்கன் சுக்கா பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெரிய வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவாங்க. அந்த ஃப்ரை பண்ண ஆனியனோட மசாலா போட்டு ஊற வச்சிருக்க சிக்கனையும் சேர்த்து ரொம்பவே ட்ரையா வந்துட்டு அதை ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. அந்த சிக்கன் சுக்கால ஆனியனோட ஸ்வீட்னஸும் வந்துட்டு லைட்டா இறங்கிருக்கும். அந்த டேஸ்ட் எக்ஸாக்டா அப்படியே இந்த சிக்கன் சுக்கால இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த சிக்கன் சுக்கா கொஞ்சம், அதுக்கப்புறம் பரோட்டா, அந்த காடை கிரேவி சாப்பிட்டு பார்க்கும்போது, சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்க்கும்போது அதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த சிக்கன் சுக்கா வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கு. அடுத்ததா நான் எடுத்திருக்கிறது தான் பெரிய ஐட்டம் மட்டன் சாப்ஸ். இதையும் ஃபர்ஸ்ட் பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தனியா இந்த கிரேவியையும் மட்டன் பீஸையும் சேர்த்து வச்சு சாப்பிடலாம். பயங்கரமா இருக்கு. மட்டன் வந்துட்டு நல்லாவே சாஃப்டா குக் ஆயிருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா ஒரு ஒரு கிரேவியோட டேஸ்ட்டும் ஒரு ஒரு தனித்துவமா இருக்குது. அதாவது மட்டன் கிரேவியோட டேஸ்ட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்ல இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட முயல் கிரேவி அந்த கிரேவியோட டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கு. இப்ப காமனா ஒரு சில கடையில பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம என்ன சைட் டிஷ் வாங்கினாலும் அதுல எல்லாத்தோட கிரேவியுமே கிட்டத்தட்ட ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும். இப்போ ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும். சிக்கன்னா அதுல சிக்கன் இருக்கும், மட்டன்னா அதுல மட்டன் இருக்கும். மற்றபடி அதோட கிரேவி டேஸ்ட்டும் ஓரளவுக்கு ஒரே மாதிரி வரும். ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு ஒரு கிரேவியோட டேஸ்ட்டுமே வந்துட்டு ஒரு ஒரு விதத்துல இருக்கு. இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மட்டன் சாப்ஸையும் சிக்கன் சுக்காவையும் மிஸ் பண்ணிடாம ட்ரை பண்ணி பாருங்க. நாம மட்டன் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே தோசையும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த சைடிஷை வந்துட்டு தோசை கூட தான் வச்சு ட்ரை பண்ண போறோம். ஆஹ் இவங்களோட ஸ்பெஷல் புதுக்கோட்டை முட்டை மாஸ் தான் அடுத்த சைடிஷ். பார்க்கவே வந்துட்டு டெம்டிங்காக இருக்கு. அதையும் டேஸ்ட் பண்ணிடலாம். இதை நாம வந்துட்டு தோசையோட வச்சு சாப்பிட போறோம். தோசை கொஞ்சம் எடுத்துட்டு அந்த முட்டை மாசை அப்படியே கொஞ்சம் அதில் எடுத்து வச்சு ஒரு வாய் டேஸ்ட் பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னா அந்த முட்டை தொக்கு நம்ம பண்ணுவோம்ல, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கிட்டு அது கூட மசாலாவை சேர்த்து அதோட அவிச்ச முட்டையை வந்துட்டு கட் பண்ணி போட்டு பண்ணியிருக்காங்க. அவிச்ச முட்டையை அதோட சேர்த்து குக் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து எல்லா கிரேவிஸ் எல்லா ஃப்ரைலையுமே வந்துட்டு கருவேப்பிலையை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட ஃப்ளேவர் வந்துட்டு நல்லாவே இறங்கியிருக்கு. புதுக்கோட்டை முட்டை மாசும் சூப்பர். அடுத்தது தோசைக்கும் மட்டன் கிரேவிக்கும் அந்த காம்பினேஷன் பயங்கரமா இருக்கும். அதை நாம ட்ரை பண்ணாம இருந்தா எப்படி, அதையும் ட்ரை பண்ணிடலாம்.
தோசைக்கு மட்டன் கிரேவி பயங்கரமா இருக்கு. அந்த காம்பினேஷன் எப்பவுமே அடிச்சுக்க முடியாது தோசைக்கும் மட்டன் கிரேவிக்கும். அடுத்து நான் முதலே சொல்லியிருந்தேன், இட்லிக்கும் தோசைக்கும் இந்த நண்டு கிரேவி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை டேஸ்ட் பண்ணாம விட்டா எப்படி, அதையும் டேஸ்ட் பண்ணிடுவோம். இதுல நண்டு கிரேவி மட்டும் எப்பவும் பார்த்தோம்னா அந்த மிளகோட காரம் வந்து இறங்கியிருக்கணும். அப்படி கார சாரமா இருந்தாதான் நண்டு கிரேவியை வந்து சாப்பிடும்போது பயங்கரமா இருக்கும். ஆனா இதுல பார்த்தோம் அப்படின்னா அந்த காரம் பெருசளவுல இல்லை, சட்டில தான் இருக்கு. அதையும் நாங்க வந்து கேட்டிருந்தோம். என்னன்னா இங்க வந்துட்டு எல்லா வகையான ஆட்களும், அதாவது குழந்தைங்க இந்த மாதிரி எல்லாருமே வந்து சாப்பிட்றதுனால நாங்க வந்து காரத்தை வந்து சட்டிலா தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் நல்லதானே. இவங்க கிட்ட இடியாப்பமும் இருக்கு. இடியாப்பத்தையும் வந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். அவங்க அதுக்கு கூட பாயா கொடுத்துருக்காங்க. அது ரெண்டையுமே வச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஆஹ் இதோட டேஸ்ட்டுமே வந்துட்டு சூப்பரா இருக்கு. இதை தவிர இவங்க கிட்ட வந்துட்டு இட்லி சப்பாத்தியும் கூட இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா அதையும் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க, அது கூட இருக்கு. புதுக்கோட்டையில பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டையில அந்த ஊர்ல அந்த பரோட்டா இந்த மாதிரி எது வாங்கினாலுமே அது கூட ஒரு நாலு கிரேவி வந்துட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த புதுக்கோட்டை பரோட்டா கடையிலையுமே வந்துட்டு நீங்க பரோட்டா, இட்லி, இடியாப்பம், தோசை இந்த மாதிரி எது வாங்கினாலுமே அது கூட ஒரு நாலு கிரேவி கொடுத்துட்றாங்க. சிக்கன் கிரேவி, நண்டு கிரேவி, காடை கிரேவி, பாயான்னு சொல்லிட்டு இந்த நாலு கிரேவியுமே வந்துடுது. ஸோ அது கூடயே சேர்த்து அவங்க தரதுனால அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக யோசிக்காதீங்க. ஏன்னா இவங்க கொடுத்துருக்க நாலு கிரேவியுமே வந்துட்டு வேற லெவல்ல இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி உங்ககிட்ட எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்துட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். நாம இன்னைக்கு இந்த விலாகை வந்து கடைசியா இந்த இடியாப்பத்தோட முடிச்சுக்க போறோம். ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் எபிசோட வெற்றிகரமாக முடிச்சாச்சு. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். இங்கே வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. ஒன்று ஒன்றும் அதோட தனித்துவமான டேஸ்ட்டில் வந்துட்டு இருந்தது. அதில் வந்து நம்ம நீங்கள் இங்கே வந்தால் மோஸ்ட்டாக வந்துட்டு ட்ரை பண்ணணும் அப்படின்னா சிக்கன் சுக்கா நல்லா இருந்தது, முயல் நல்லா இருந்தது, மட்டன் சாப்ஸும் நல்லா இருந்தது. அதோட அவங்க கொடுத்த கிரேவி ஐட்டம்ஸ்ல வந்து எல்லாமே நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக பிடிச்சிருந்தது வந்து காடை கிரேவி வந்து செம்மையாக இருந்தது. இன்னொன்று வந்து இங்கே இந்த கடையோட ஸ்பெஷல், அதாவது புதுக்கோட்டையோட ஸ்பெஷல் வந்துட்டு முட்டை மாஸ் தான். அதையும் விட்டுறாம மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. பரோட்டா வந்துட்டு ரொம்ப சாஃப்டாகவே இருந்தது. நமக்கு இது மாதிரி நான் சாப்பிட்டதுல எங்கேயுமே எனக்கு கிடைச்சது கிடையாது. செம்ம சாஃப்டாக இருந்தது. நீங்களும் வந்துட்டு மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே இந்த கடையில யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க சாப்பிட்டப்போ ஃபுட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் இந்த கடையில ட்ரை பண்ணல அப்படின்னா Taramani பக்கம் வரும்போது கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கடையோட எக்ஸாக்ட் location எங்க இருக்கு அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்னொரு எபிசோட்ல திரும்பவும் பார்க்கலாம்.